கோடீஸ்வராய நமக. வணக்கம். ஜனனம் பூமியில் புதியது இல்லை, மரணத்தைப் போன்ற பழையதும் பூமியில் இல்லை. இரண்டுமே இல்லை என்றால் இயற்கையே இல்லை. இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. அந்த ஞானத்தின் ஒரு முக்கியமான பகுதிதான் குரு பாதுகைகளை மகிமைப்படுத்துதல். அதாவது குருவின் காலணிகளை மகிமைப்படுத்துதல். இதுதான் ஞானத்தின் ஒரு முக்கியமான பகுதி. அந்த காலங்களிலேயே ஆதிசங்கரர் அவர்கள் குரு ஸ்தோத்திரம், அதாவது குரு பாதுகா ஸ்தோத்திரம் என்று பல ஸ்தோத்திரங்களை இயற்றியுள்ளார். குருவின் பாதுகைகளை வழிபடுதல் என்பது, குருவின் பாதுகைகளை மகிமைப்படுத்துதல் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது உலகத்தின் ஒரு பிரம்மாண்டம், இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பிரம்மாண்டம். அந்த குரு பாதுகைகளை வழிபட்டே நாம் இந்த உலக கடலை, இந்த வாழ்க்கை என்ற கடலை நீங்கி கடக்கலாம். இரண்டாவது, வாழ்க்கையில் வாழும் பொழுது வெற்றிகரமாகவும் வாழலாம். இந்த இரண்டுமே அந்த குரு பாதுகைகளை வழிபடுவதன் மூலம் நாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனக்கு இப்போ ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில், அது எந்த மாதம்னு சரியாக ஞாபகம் இல்லை, அநேகமாக மார்ச் அல்லது மார்ச் கடைசி கடைசி நாட்களாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து. ரெண்டாயிரத்தி பத்தில் நான் அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமியை தரிசனம் செஞ்சப்ப அவர் வந்து அப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்தினால மோகன் தோட்டத்தில் உள்ள அந்த அவங்க வீடு, அந்த மோகன் சார் வீடு, மோகன் ஐயா வீடு, வீட்டில் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ வந்து இரவு ஒரு எட்டரை மணி இருக்கும், இரவு எட்டு முப்பது மணி இருக்கும். நாங்கள்லாம் கூட்டமாக உட்காந்துருந்தோம். அப்போ வந்து திடீர்னு அவர் எந்திரிச்சு, எங்கே அந்த தாடிக்காரன், எங்கே அந்த தாடிக்காரன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே அந்த செருப்பு போட்டிருந்த பக்கம்லாம் அப்படியே தேடினார். தேடி ஒரு குறிப்பிட்ட செருப்பு மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு நடந்தார். எனக்கு அப்போ தெரியாது அந்த தாடிக்காரன் இவர் யாரை சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் தாடி வச்சுட்டு ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட நானும் என் நண்பர்களும் அவர்கிட்ட கூட்டி பேசினோம். இந்த மாதிரி தாடிக்காரன்னு சொன்னாங்களே, ஆமாங்க நான் தாங்க மதுரை, என்ன தாங்க ஞானவள்ளல் ஐயா வந்து மூட்டைசாமி ஐயா வந்து தாடிக்காரன் தாடிக்காரன்னு சொல்லுவாங்க அப்படின்னு என்ன விஷயம்னு கேட்டார். உங்கள் செருப்பு தாங்க அவர் போட்டு நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு எல்லையில்லாத சந்தோஷம், பரம சந்தோஷம்.
மூட்டைசாமி ஐயா பின்தொடர்ந்து அவர் அவர் போயிட்டு இருந்த வழியை பின்தொடர்ந்து அப்படியே அவர் அந்த மூட்டைசாமி ஐயாவோட காலையும் அந்த அவர் போட்டு நடந்த அவரோட காலனியையும் பயபக்தியோடு பாட்டு பார்த்து கும்பிட்டுட்டே இருந்தார். அஞ்சு நிமிஷம் கும்பிட்டுட்டே இருந்தார். அப்புறம் மூட்டைசாமி ஐயா அவரை பார்த்து சொன்னார், ஏடா தாடிக்காரா, எங்கடா போனேன், செருப்பு இங்கே போட்டு எங்கடா போனேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பரிபாஷையில் ஏதோ சொல்லி பேசிகிட்டு இருந்தார். சில விஷயங்கள் எனக்கு புரிஞ்சது, சில விஷயங்கள் எனக்கு புரியல. அப்புறம் இந்த தாடிக்காரர்கிட்ட நான் கேட்டேன், என்னங்க என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு, செருப்பை இங்கே போட்டு எங்கடா போகிற அப்படின்னு என்னமோ கேட்டுட்டு இருந்தார், என்னங்க அப்படின்னு. அப்போ தான் அவர் சில விஷயங்கள் சொன்னாருங்க. அவர் பேர் என்னன்னு எனக்கு இன்ன வரையிலும் தெரியாது. நான் இன்ன வரையிலும் அவர் தாடிக்காரன் தான் நானும் மனசில் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் அவர் அதுக்கப்புறம் நான் பார்த்ததே இல்லை, அந்த ஒரு முறை பார்த்தது தான். அப்புறம் அந்த தாடிக்காரர் சொன்னார், இந்த மாதிரிங்க நான் வந்து ரொம்ப நாளாகவே நான் ஒரு பிளானிங் வச்சுருந்தேங்க. அதாவது குழப்பமாக இருந்தது. அதாவது வந்து இந்த பிளானிங்கை செயல்படுத்துமா வேண்டாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பமாக இருந்தது. அதாவது செருப்பு கடை வைக்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு எனக்கு ஒரு ஆசைங்க. அதாவது அந்த லைனில் எனக்கு வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் வந்து என்னோடய நண்பர்கள் பல பேர் வந்து பல ஊர்களில் வச்சுருந்ததுனால எனக்கு வந்து இயல்பாகவே எனக்கு வந்து அந்த செருப்பு அந்த ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு வந்து நம்மளும் செருப்பு கடை வச்சா என்ன அப்படின்னு எனக்கு அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்ததுங்க. நான் ஒரு பிளானிங்லேயே இருந்தேன். பட் பிளானிங்னா அது வந்து குழப்பமான பிளானிங்லேயே இருந்தேன். அதைத்தாங்க நம்ம எல்லாம் வல்ல ஞான வள்ளல் சிவஞான வள்ளல் மூட்டை ஐயா மூட்டை சாமி ஐயா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து என்னடா செருப்பு இங்கே போட்டு எங்கடா போகிற அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது என்னடா செருப்பு கடை வைக்கிறேன்னு திட்டம் போட்டு ஏன்டா லேட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத தான் மறைமுகமாக சொல்கிறாரு. இதை நான் வந்து இதை நான் தெளி தெளிவாக புரிஞ்சுட்டேங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் பேசிகிட்டு இருந்துச்சு, அவர் மதுரைக்கு போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு நான் வந்து அப்பப்போ நான் மூட்டைசாமி ஐயாவை பார்க்குறது உண்டு. ஆனால் ஒரு ட்ரிப்பு கூட நான் அவரை பார்த்ததில்லை, அந்த தாடிக்காரரை பார்த்ததில்லை. ஆனால் பல மாதங்களுக்கு பிறகு வந்து பல பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அந்த தாடிக்காரர் மதுரை மதுரையில் ஏதோ ஒரு இடத்துல வந்து செருப்பு கடை வச்சுருக்காரு, நல்லா ஆகா ஓகோன்னு வந்துட்டார். இப்போ திருநெல்வேலியில் வந்து ஏதோ ஒரு பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூட்டைசாமி ஐயா போட்ட செருப்பை வந்து அவர் வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு எனக்கு பல பேர் சொன்னாங்க. அப்போ இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாமர தோற்றத்தை மட்டும் நாம் வைத்து மகான்களை எடை போடக்கூடாது. மகான்கள் எப்பொழுதுமே தன்னுடைய தோற்றத்தையும் தன்னுடைய சக்திகளையும் வெளியே வெளிப்படையாக காண்பித்துக் கொள்வதில்லை. ஆனால் அந்த ஞான வள்ளல், சிவஞான வள்ளல் முட்டைசாமி ஐயாவிடம் அந்த ஞானத்தன்மைகள், அந்த ஞான புதையல்கள் புதைந்து கிடந்தன, புதைந்து கிடக்கின்றன. இப்பொழுதும் நாம் அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.